ஏமனில் ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா நடத்தி வரும் குண்டுவீச்சு தாக்குதல்கள் தோல்வியில் முடிந்துள்ளது. ஹவுதிகள் இந்த தாக்குதல்களை தாக்குப்பிடித்ததோடு இஸ்ரேலிய பிராந்தியத்திற்குள் ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல்கள் நடத்தியுள்ளனர். இது அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் பெரும் தோல்வியாக கருதப்படுகிறது. ஹவுதி அமைப்பினர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் தொடங்கிய இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதலில் பாலஸ்தீன ஆதரவு ஹமாஸ் அமைப்புடன் இணைந்து செயல்பட்டனர். இதன் விளைவாக இஸ்ரேலிய பிரதேசத்தை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தாக்குவதற்காக அனுப்பி வைத்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேலிய விமானப்படை ஏமனின் ஹொடைடா துறைமுகத்தை தாக்கியுள்ளது. இதில் குறைந்தது ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் செங்கடல் பகுதியில் பதற்றம் அதிகரிப்பதற்கும் முழு அளவிலான மோதலுக்கு வழிவகுப்பதற்கும் வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி இஸ்ரேல் பிராந்தியத்தின் உள்ளே ஹவுதிகள் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதல்கள் ஹவுதிகளுக்கு அடையாள வெற்றியாக கருதப்படுகிறது. இதன் மூலம் ஹவுதிகளின் பலமும் அரசியல் செல்வாக்கும் உள்நாட்டிலும் பிராந்திய ரீதியாகவும் உயர்ந்து வருகிறது. ஹவுதிகளுக்கு எதிரான ஏழு மாத கால அமெரிக்க தலைமையிலான நடவடிக்கை பெரும் பொருட்செலவை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் எந்த பலனையும் தரவில்லை. இந்த தாக்குதல்களால் ஹவுதி தரப்பில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. மேலும் செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் நடத்திய தாக்குதல்கள் எதுவும் ஹவுதிகளை முடக்கி நிறுத்தவில்லை. இதனால் செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு கப்பல் கட்டணம்தான் தாறுமாறாக உயர்ந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூட இந்த தாக்குதல்கள் பயனற்றவை என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் இவர் இந்த தாக்குதல்களை நிறுத்த மறுத்துவிட்டார். ஹவுதி அமைப்பினரின் தொடர்ச்சியான தாக்குதல்கள் மற்றும் அமெரிக்காவின் தோல்விகள் மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு பெரிய போரை ஏற்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிரச்சினைக்கு ஒரு தீர்வு காணாவிட்டால் இந்த பிராந்தியத்தில் நீண்ட காலமாக அமைதி நிலவ வாய்ப்பில்லை. இதையெல்லாம் சுட்டிக்காட்டியுள்ள அல் ஜசீரா ஊடக கட்டுரை, ஹவுதிகள் தங்கள் தாக்குதல்களை நிறுத்த ஒரே வழி இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே என அறிவுறுத்துகிறது. ஆனால் அமெரிக்கா அதை செய்ய தவறிவிட்டது. பைடன் நிர்வாகத்தின் மற்றொரு தோல்வி இதுவாகும் என்று அந்த கட்டுரை கூறுகிறது.